உங்களுடன் அவர்கள் கூட்டணி சேர்ந்து உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அந்த ஒரு விமர்சனம் அவர்களுக்கு எழுந்திருக்கின்றது. நீங்கள் ஏன் தமிழ் துரோகிகளுடன் நீங்கள் ஏன் கூட்டணி சேர்ந்தீர்கள், கூட்டணி அமைத்தீர்கள் என்று ஒரு விமர்சனம் இருக்கின்றது.
அதாவது ஏனென்றால் உங்களை போல சிலரது இந்த கேள்விகள் இருக்குத்தானே, மக்கள் மக்கள் யார் மக்கள் அங்கே துரத்தினவர்?
அப்ப யார் அது?
அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தானே.
பின்னணி யார் செயற்பட்டது யார் அது?
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். ஒரு கொஞ்சம் பேர் கலைக்கினோம், கொஞ்சம் பேர் இல்லை கலைக்க வேண்டாம்னு சொல்லினோம். பெரும்பான்மையான மக்கள் அங்கே இருக்கணும். இங்கே என்னோட வேலை செய்கிற ஒரு பெண்மணி இருக்கிறார், அவ அங்கே போய் இருந்திருக்கிறா. அவ கிட்டத்தட்ட 18 பேரோட படகுல வந்தவ அங்கே இந்தியாவிலேருந்து. இது ஒரு யுத்தத்துக்கு முதல், யுத்தம் முடிய முந்தி எத்தனை ஆண்டு எனக்கு உடனே ஞாபகம் இல்லை. அவள் போய் இங்கே இருக்கிறார். இப்போ அவ போய் அங்கே இருந்திருக்கிறார். என்னத்துக்காண்டி? தன்னுடைய கணவரையும் தன்னுடைய பிள்ளையையும். அப்போ அவையில் வந்தது கிட்டத்தட்ட 18 பேர் படகுல இந்தியாவிலேருந்து இங்கால வந்தவ புலிகள் பிடிச்சி கொண்டு போயிட்டினோம். போய் அவாவினுடைய ஆண் பிள்ளை பெண் பிள்ளையும் விட்டுட்டு மற்ற எல்லாருக்கும் இப்போ என்ன நடந்துன்னு தெரியாது. பிறகு தன்னுடைய பிள்ளை வளர்ந்த பிறகு அதையும் பிடிச்சி கொண்டு போயிட்டாங்களாம். அப்போ பிள்ளை இன்றைக்கு இல்லை. இப்போ என்னோட இங்கே முன்னுக்கு வேலை செய்கிறா, அவன் அங்கே போய் இருந்திருக்கிறான். அப்போ அங்கே இருந்த பெரும்பான்மையான மக்கள் அதை விரும்ப இல்லை. எதை விரும்ப இல்லை? இந்த குழப்பங்களை. சில பேர் தங்களோட சுயலாப அரசியலுக்காண்டி வந்தாங்க, குழப்பி இருக்கணும்.